Samantha அவங்களுக்கு சீக்கிரம் அவங்க அதுலேருந்து வெளில வந்துடணும் அப்படின்றது தான் சார் எல்லாரோட பிரார்த்தனையுமா இருக்கு. உடல் தளர்ச்சி நோய் இருக்குன்றதுனால அவங்க டைவர்ஸ் ஆச்சு. ஆனால் அது முன்னாடியே அவங்க பிரிஞ்சுட்டாங்க.
அவங்க குடும்ப வழக்கப்படி samantha வந்து சினிமா உலகம் விட்டு விலகணும், விலகலை. அந்த பொண்ணை நடிக்க விட்டாங்க. அளவுக்கு மீறின காட்சிகள்லாம் இருந்தது. யா எந்த ஆம்பளையும் ஒத்துக்க மாட்டாங்க, அதே எந்த பொண்ணு பெண்ணும் ஒத்துக்க மாட்டாங்க. தனக்கு சம்மந்தப்பட்டவங்க வந்து இன்னொருத்தரோட இருக்கிறத ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. அது ரெண்டு சைட்லேயும் நியாயங்கள் இருக்குது, ரெண்டு சைட்லேயும் அநியாயம். இவங்களால் குழந்தையும் பெக்க முடியாது, இனப்பெருக்கம் பண்ணவே முடியாது. ஒரு நிமிஷத்தில் குடும்பத்துக்கு எடுத்துட்டு போயிடலாமா? இவர் அவங்க ஹஸ்பண்டு அடிக்கடி என்கிட்ட வருவார் அப்படின்ட்டு போயிட்டாலும் முடிஞ்சு போச்சு. என்னுடைய துறை சேர்ந்த பால்வினை நோய்கள் அதில் பாதிக்கப்பட்டிருந்தாங்க, அதில் அவங்க கேரக்டர் சேர்ந்து அடிக்கும்.
லெஸ்பியன், அப்புறம் பைசெக்ஷுவல், அப்புறம் வந்து கே, டிரான்ஸ்ஜெண்டர், அந்த மாதிரி.
கே, டிரான்ஸ்ஜெண்டர்.
இது ஒரு டாக்டரா நீங்கள் இது
ஏன் அவங்க வந்து ஒரு ஆண் வந்து தன்னை பெண்ணாக நினைக்கிறான், ஒரு பெண் ஏன் தன்னை ஆணாக நினைக்கிறான்? பெண்களுடைய அவங்களுடைய இனப்பெருக்க உறுப்புகள் எல்லாமே உள்ளதான் இருக்கும், ஆணுக்கு எல்லாமே வெளியே இருக்கும். நீ ஒரு பெண் என்ன சுகத்தை கொடுப்பாளோ அந்த சுகத்தை என்னால் கொடுக்க முடியும் போது நீ ஏன் பொண்ணு பின்னாடி போறேன்னு?
கம்ப்ளீட்டாக பொண்ணாக மாற வேணாம், ஆனால் பொண்ணு போடுற ட்ரெஸ்ஸு, பொண்ணு போடுற ஆக்சசரிஸ்லாம் போட்டு பார்க்கணுன்ற அந்த ஆசை, இதெல்லாம்.
ஆங்கிலோ இண்டியன் மாதிரி கவுனெல்லாம் போட்டுக்கிட்டு வந்துட்டான். இன்னொருத்தர் வந்து அருமையாக புடவை கட்டிட்டு வந்து நிற்கிறான். நான் பண்ணது தப்பு சார், என்னை மன்னிச்சிருங்க, வீட்டுக்கு போக மாட்டேன். எங்கள் டிபார்ட்மெண்ட் வந்து ரகசிய நோய்கள் டிபார்ட்மெண்ட் தப்பு, பராமரிக்கிறதுக்கு வேணால் இது பண்ணலாம், அது காசை கொடுத்தரலாம், ஆளை போடலாம். கிருஷ்ணனுக்கு அந்த பேர் உண்டு, கிருஷ்ண பரமாத்மா ஒரு அலின்னு தான் சொல்லுவோம்.
பிபிடி சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட காந்தராஜ் சார் தான் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க? ஓகே சார், இப்போது samantha விஷயம், அவங்க வந்து நாக சைத்தன்யாவை கல்யாணம் பண்ணி இப்போது டைவர்ஸ் ஆயிட்டாங்கன்றது தெரியும். ஆனால் அவங்களுக்கு தழ அந்த உடல் தளர்ச்சி நோய் இருக்குன்றதுனால அவங்க டைவர்ஸ் ஆச்சு. ஆனால் அது முன்னாடியே அவங்க பிரிஞ்சுட்டாங்கன்னு பேசப்படுது. இப்படி இருக்கும்போது இப்போ nagachaitanya அவங்களுக்கு வந்து செகண்ட் மேரேஜ் நடக்க போகுது. பட் இருந்தாலும் வந்து samanthaவோட ஃபேன்ஸ் அவங்களுக்கு வந்து இவங்களுக்கு அனுதாபப்படவே ஆரம்பிச்சிட்டாங்க சார். ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Because she is the strongest person. அவங்க வந்து டைவர்ஸ் வந்து அந்த இதுக்கு பைசா கொடுக்குறேன்னு சொல்லும்போது கூட she denied, இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு பர்சன். ஸோ இது எப்படி சார் இது?
அது நோய் வந்ததெல்லாம் வந்து அவர் டைவர்ஸ் அதுக்கு முன்னாடி ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் அவங்களுடைய திருமணத்துக்கு பிறகு அந்த குடும்பத்தில் திருமணத்துக்கு பிறகு அவங்க அந்த குடும்பத்தில் யாரையும் நடிக்க விடலை, பெண்களை நடிக்க விடலை. நாகேஸ்வர ராவனுடைய பேரன் தான் nagachaitanya. நான் நாகேஸ்வரருடைய மகன் nagaarjuna வந்து அமலாங்கிற நடிகை கட்டிக்கிட்ட போது அவங்க அதோட பட உலகத்தை விட்டு வெளிப்பட்டார்.
ம் கரெக்டு.
அவங்களுடைய மகன் தான் nagachaitanya. இந்த பையன் வந்து க samanthaவை கல்யாணம் பண்ண பிறகு அவங்க குடும்ப வழக்கப்படி samantha வந்து சினிமா உலகம் விட்டு விலகணும், விலகலை. அந்த பொண்ணை நடிக்க விட்டாங்க. அந்த அந்த ஒரு சுதந்திரம் கொடுத்த போது ஒரு கண்ணியமான ரோல்கள் அந்த பொண்ணு நடிக்கலை.
பயங்கரமான விமர்சனத்துக்கு ஆளான படங்கள், ஒரு எல்லை மீறின காட்சிகள் எல்லாம் இருந்தது. அதனுடைய விளைவுனால தான் அவங்க பிரிஞ்சாங்கன்றாங்க. அளவுக்கு மீறின காட்சிகள்லாம் இருந்தது. யா எந்த ஆம்பளையும் ஒத்துக்க மாட்டாங்க, அதே எந்த பொண்ணு பெண்ணும் ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
அது உலக வழக்கம், அகில உலகத்திலையும் உண்டு. வெறும் இது வந்து பெருசாக எங்கள் இந்திய கலாச்சாரம் எப்படி தெரியுமான்னு பேசாதீங்க. அமெரிக்க கலாச்சாரமாக தான், ஆப்பிரிக்கா கலாச்சாரமாக தான். எந்த ஆணும் எந்த பெண்ணும் தனக்கு சம்மந்தப்பட்டவங்க வந்து இன்னொருத்தரோட இருக்கிறத ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. அது குழந்தையிலே நீங்கள் பார்த்தா தெரியும்.
உண்மை.
ஒரு தாய் வந்து இன்னொருத்தர் குழந்தைய எடுத்து கொஞ்ச நாங்க இந்த குழந்தை போய் அடிக்கும், அதுதான் இயல்பு.
பொசசிவ்னஸ்.
அதே மாதிரி ஒரு கோழி குஞ்சு வந்து வேற ஒரு கோழி குஞ்சு வந்து சேர்ந்துன்னா எல்லாம் சேர்ந்து விரட்டிடும், சேர்த்தாது.
ஓகே.
இது ம இயல்பு. உயிர் உயிரினங்களுக்கு அது இயல்பு. அதில் அதில் வந்து சினிமா தொழிலில் இது வந்து தொழில் ரீதியாக தான் போனேன், நான் வந்து தொழிலாக தான் நினச்சேன்னா அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது முதல்ல சும்மா ஒரு போலித்தனமாக நான் இதெல்லாம் நான் பரத மனப்பான்மையோட தான் பார்க்குறேன்னு போலித்தனமாக சொல்லலாம். அடி மனசுக்குள்ளார வைத்த வரிச்சு வைத்தரிச்சுட்டு தான் இருக்கும். அதனுடைய விளைவு தான் அது டைவர்ஸு. அதுக்கு பிறகு தான் அவங்க நோய்வாய்ப்பட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் டைவர்ஸ் ஆனதுக்கு பிறகு அவங்க நிறையா படங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நடிச்சுக்கிட்டு இருந்தபோது தான் நோய்வாய்ப்பட்டாங்க. நோய்வாய்ப்பட்ட போது அதை காரணம் காட்டிக்கிட்டு வர முடியாது. நோய்வாய்ப்பட்டாவே டைவர்ஸுக்கு நோய்கள் வந்து ஒரு காரணமாக இருக்கும்.
ம்.
அந்த காலத்தில் காச நோயால் பாதிக்க டிபியால் பாதிக்கப்பட்டிருந்தாக்கா என் மனைவிக்கு டிபின்னாக்கா உடனே டை டைவர்ஸ் கொடுத்துருவாங்க. என் கணவருக்கு டிபின்னாக்கா உடனே டைவர்ஸ் கொடுத்துருவாங்க. இது மாதிரி பல நோய்கள் இருந்தது. என்னுடைய துறையை சேர்ந்த பால்வினை நோய்கள் அதில் பாதிக்கப்பட்டிருந்தாக்கா அதில் அவன் கேரக்டர் சேர்ந்து அடிபடுது. ஸோ உடனே அந்த அந்த ஆணை வந்து கோர்ட்டில் வந்து ஆமாம் ஏ சஃபரிங் ஃப்ரம் சிஃபிலிஸ் அப்படின்னாக்கா ச இதை காட்டணுன்னா அத்தாட்சி இதை தான் ச இதை டயக்னோசிஸ் அப்படின்னு காட்டணுன்னா ஜட்ஜி எந்த கேள்வியும் கேட்க மாட்டார், டைவர்ஸ் டிக்ளேர்ட் அப்படின்னு, அவ்வளோ.
ஓகே.
அது மாதிரி பல நோய்கள் இருக்குது. லெப்ரசி, தொழு நோய், இதுக்கெல்லாம் இமீடியட்டாக கொடுத்துருவாங்க.
ம்.
நோய்ங்கிறது நீங்கள் சொல்லி நீங்கள் அனுதாபம் மனிதாபிமானத்தில் நீங்கள் பார்க்கலாம். சட்டப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா பிரித்து விட்ருவாங்க. மனிதாபிமானத்தில் இப்போ இன்றைக்கி வந்து இவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்கிற அந்த பெண்ணுக்கு நீ வாழ்வு கொடுக்கக்கூடாது, வச்சு பராமரிக்கக்கூடாதுன்னா பராமரிக்கலாம். மனைவியாக வச்சுக்க முடியாது, ஆறு கணவனாக வச்சுக்க முடியாது, ரெண்டு முடியாது.
ஓகே. சரி.
பராமரிக்கிறதுக்கு வேணால் இது பண்ணலாம், அது காசை கொடுத்துடலாம், ஆளை போடலாம், இதெல்லாம் பண்ணலாம், அது வேணால் பண்ணலாம். அதனால் இதில் வந்து அந்த ரெண்டு சைட்லேயும் நியாயங்கள் இருக்குது, ரெண்டு சைட்லேயும் அநியாயங்கள்.
samantha அவங்களுக்கு வந்து உண்மையாவே சீக்கிரம் அவங்க அதுலேருந்து வெளில வந்துடணும் அப்படின்றது தான் சார் எல்லாரோட பிரார்த்தனையுமா இருக்குது. சார், நான் இப்போ இந்த இந்த டைமில் நான் ஒரு கொஸ்டின் கேட்கணும் சார். இந்த எல்ஜிபிடி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு இல்லை சார், அது இன்னும் இங்கே கண்டிப்பாக நம்மளால சொசைட்டியால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்ற மாதிரியும், ஆனால் இப்போ இருக்கிற சொசைட்டியில் வந்து எஸ் நாங்கள் இதை அக்ரி பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரியும், இது சுப்ரீம் கோர்ட்டும் இதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்ட மாதிரி ஒரு விஷயங்கள் பார்க்கப்படுது இல்லை சார். அதாவது லெஸ்பியன், அப்புறம் பைசெக்ஷுவல், அப்புறம் வந்து கே, டிரான்ஸ்ஜெண்டர், அந்த மாதிரி.
கே, டிரான்ஸ்ஜெண்டர்.
இது ஒரு டாக்டரா நீங்கள் இது எப்படி சார் பார்க்குறீங்க?
மருத்துவ ரீதியாக ப பார்த்தீங்கன்னா இவங்களால் குழந்தையும் பெக்க முடியாது, இனப்பெருக்கம் பண்ணவே முடியாது.
இல்ல சார், இது எதனால அவங்களுக்கு
செக்ஷுவல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் பண்ணிக்க முடியும். சட்ட ரீதியாக நீங்கள் வந்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம், சாந்தி முகூர்த்தம் பண்ணி பாட்டெல்லாம் கூட பாடிக்கலாம். அதெல்லாம் அது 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 அதை தீர்ப்பு கொடுக்குற ஜட்ஜை பொறுத்து, சட்டத்தை பொறுத்து. பட் அவங்களால வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே
அவ்வளோ அவ்வளோதான் இருக்க முடியும். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அவங்களுக்கு புரியும் எவ்வளோ முட்டாள்தனமாக இருந்திருக்கோங்கிறது அவங்களுக்கு புரியும்.
ரியலைஸ் பண்ணியிருக்கிற அந்த மாதிரியான ஒரு ப
ஏன் அது மாதிரி இப்போ இது பண்ணவங்க இருக்காங்க, நிறையா இருக்காங்க, நிறையா இருக்காங்க, பார்த்துருக்காங்க, வந்திருக்காங்க.
பார்த்துருக்கீங்களா? ரியலைஸ் பண்ணவங்கள
அந்த காலத்தில் அப்படி இருந்துட்டோம், இன்றைக்கி இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறவங்களாம் இருக்காங்க.
எந்த தூண்டுதல்னால அவங்களுக்கான?
இதுக்கு வரையிலும் மனோதத்துவ நிபுணர்கள் இதை வந்து புரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு விஷயம்.
ஓகே
ஏன் அவங்க வந்து ஒரு ஆண் வந்து தன்னை பெண்ணாக நினைக்கிறான், ஒரு பெண் ஏன் தன்னை ஆணாக நினைக்கிறான்? ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் பெண்ணாக நினைக்கிறது தான் மிக அதிகம். ஒரு எழுபது பர்சன்ட்டு கே, டிரான்ஸ்ஜெண்டரு, பைசெக்ஷுவல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆண் தான் இருப்பாங்க.
ஓகே
பெண்களுக்கு அது குறைச்சல். பெண்களுடைய அவங்களுடைய இனப்பெருக்க உறுப்புகள் எல்லாமே உள்ளதாக இருக்கும், ஆணுக்கு எல்லாமே வெளியே இருக்கும்.
ம் ஓகே
அதுதான் சிருஷ்டியினுடைய இது. ஆண் உடனே உணர்ச்சி வசப்படுவான், பெண் வந்து எதுவுமே அமைதியாக இருப்பாள். அவளை வந்து அவளை வந்து அழ வைக்கிறதும் கஷ்டம், அவளை சிரிக்க வைக்கிறதும் கஷ்டம். ஒரு ஆண் அப்படி இல்லை, உடனடியாக இதை ரியாக்ட் பண்ணுவான். ஒரு கோவம் வந்ததுன்னா உடனே கோவிச்சுக்கிட்டு கிளம்பிடுவான்.
எமோஷனல் ஆயிடுவாங்க.
ஒரு பெண் வந்து அப்படியே இருப்பாள், தூண்டி விட பாப்பாள ஓடி அவள் வந்து ஆளாக மாட்டான். அது வந்து எல்லா இனத்துலையுமே, எல்லா உயிரினங்கள்லையுமே அதை பார்த்தீங்கன்னா பெண் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கும், ஆண் தான் ஆக்டிவாக இருக்கும்.
ஓகே
எல்லா உயிரினத்துக்கும். பூ வந்து இப்போ மரத்தில் தான் இருக்குது, செடியில் தான் இருக்குது, அது எங்கேயும் போகிறதில்ல. வண்டு தான் ஓடியாது, வண்டு தான் ஆண். அது மாதிரி அது அடித்தட்டில் இருக்கிறதுலேருந்து எல்லாத்துலேயுமே ஆண் வந்து வேகமாக இருக்கிறதும் பெண் வந்து அடைய இது அதுக்கு அடங்கி போகிறதும் அதுக்கு இணங்கி போகிறதும் தான் சிருஷ்டியினுடைய ரகசியம். இவங்க ஏன் அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்கங்கிறது ஐசங்குங்கிற ஒரு பெரிய மனோதத்துவ நிபுணர் செக்ஸ் விஷயத்தில் அவர் தான் நிறைய இது பண்ணியிருக்காரு. ஐசங்ஸ் ஃபார்முலாலாம் நிறைய இருக்குது. அவரே கடைசியில் சொல்லிட்டார், ஏன் அப்படி மாறுறாங்கங்கிறது புரியலை.
ஓகே.
அவங்கள கூப்பிட்டு கேட்டோம்னா சில விளக்கங்கள்லாம் அவங்க கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க எனக்கு எப்படி இருக்குது இல்லையா.
பாதிக்கப்பட்டவங்க இந்த மாதிரி
பாதிக்கப்பட்டவங்க அவங்க சொல்கிறதுல நம்மளை சொல்கிறாங்க, நீ ஏன்டா பொண்ணு பின்னாடி போகிறேங்கிறாங்க. பைத்தியமா இல்லை? நீ ஒரு பெண் என்ன சுகத்தை கொடுப்பாளோ அந்த சுகத்தை என்னால் கொடுக்க முடியும் போது நீ ஏன் பொண்ணு பின்னாடி போகிறேன்னு கேட்குறாங்க. அவள் வேற பெண்ணே மனிதர் இனத்தோட சேரல, அது அது வேற இனம், நாம வேற இனம்.
அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க.
ஆமாம், மனித இனத்தில் பெண்ணுங்கிறது வேற இனம், ஆணுங்கிறது வேற இனம்ன்றாங்க.
ஒரு சின்ன
அந்த சைக்காலஜியை வந்து இன்னைக்கு வரல ஏன் அது மாதிரி வருதுன்னு நமக்கு தெரியல.
இது எத்தனை வருஷமா இருக்கு? இது ஒரு யுகங்களா இருக்கு.
ஏமா மகாபாரதத்தில் அர்ஜுனன் வந்து மிருகண்டலைங்கிற பேரில் வந்து அலியா தாமா சுற்றுறான். அந்நியாதவாசத்தில் டே டான்ஸ் மாஸ்டராக ஒரு அலியா தான் இருக்கிறான். கிருஷ்ணனுக்கு அந்த பேர் உண்டு, ப கிருஷ்ண பரமாத்மா ஒரு அலின்னு தான் சொல்கிறாங்க. அதனால தான் அவங்க வந்து கிருஷ்ணனை கும்பிடுவாங்க டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் எல்லாம்.
ஐம்பதாயிரம் பெண்ணுக்கு கோபியரோடு இருக்கிறான், ஒரு குழந்தை கூட பிறக்கல.
அதுக்கெல்லாம் வேற ரீசன் இருக்கும்ல சார்.
அது ஏதோ ஒரு ஆண். அவ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண வேஷம் போடுறவங்களாம் பார்த்தீங்கன்னா பெண் தன்மை உள்ளவங்களா இருக்கும்.
நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம்.
ஒரு பெண்ணாக தான் காட்டுவாங்க.
ம்.
ஒரு ஏறத்தாழ ஒரு கவர்ச்சிகரமான ஒரு பெண்ணாக தான், ஒரு ஆணை தான் காட்டுவாங்க. பெண் தன்மை மிக அதிகமாக இருக்கும். அதுவே வந்து வந்து கிருஷ்ணன் வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் இருக்கிற மாதிரி ஒரு அது மாதிரி கதைகளில் நிறைய கதைகளில் வந்துருக்கு. அதே மாதிரி பீ பீஷ்மரை கொல்றதுக்கான வந்து அந்த அந்த கொ கொல்றவன் பேர் செகண்ட் இயர் பேர், அவன் பெண்ணாக பிறக்கிறான்.
சார் இந்த
பீஷ்மர் பண்ண ஒரு தவறுனால அவரை கொன்னாகணும்னு சொல்லிட்டு க கடுந்தவன் இருந்து ஆணாக மாறுறான். ஆணா மாதிரி அவன் போர்க்களத்துக்கு வரும்போது பீஷ்மர் அதை அப்ஜெக்ட் பண்ணுறார். இவன் ஒரு அலி, இவன் வந்து அப்போ பெண்ணாக இருந்தால் ஆணாக மாறினவன், இவன் வந்து ஒரு மூன்றாம் பாலினம், போர்க்களத்துக்கு அவங்க வரக்கூடாதுங்கிறாரு.
நீயா? ம்.
இல்லை அவன் ஆணாயிட்டான்னு சொல்லி தான் கூட்டு வர்றாங்க. நேருக்கு நேராக வந்து நிற்கிறான். பீஷ்மர் தடுக்க மாட்டேங்கிறாரு. போர்க்களத்தில் அவன் போரிடக்கூடாது, நான் அம்பா தடுக்க மாட்டேன்னாரு. அவன் அடிக்கிறான். அதில் தான் சாகுறாரு, அதில் தான் சாகுறாரு.
ஓகே. சார் இந்த
அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் மகாபாரதத்தில் நிறைய அந்த அலிகளை பற்றி, அதாவது டிரான்ஸ்ஜெண்டர், கே எல்லாமே நிறைய இருக்கு.
இது எப்படி சார் நெக்ஸ்ட் இந்த சொசைட்டி எப்படி சார் போகும்? இது எப்படி பாதிக்கும்? இல்ல எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
இது காலாகாலமாக இருக்குது. இப்போ இன்றைக்கி இதெல்லாம் வந்து மீடியாக்கள் மிக அதிகமாக வந்துட்டா இது எங்கள் டிபார்ட்மெண்ட்டோட போகிற விஷயம். எங்கள் டிபார்ட்மெண்ட்டு வந்து ரகசிய நோய்கள் டிபார்ட்மெண்ட்டுன்னு தான் பேர். என் டிபார்ட்மெண்ட்டுக்கு யார் பேஷண்ட்டாக வரான்னு யாருக்குமே தெரியாது. என்ன என்னையே நான் அறிமுகப்படுத்திக்க மாட்டேன். நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியாது. என்னத்துக்கு இந்த டாக்டர் வந்தான்னுவாங்க. அப்படின்னா மாப்பிள்ளை சரி இல்லையா, மாப்பிள்ளை ஏதோ தப்பு பண்ணியிருப்பார் போட்டிருக்கேங்கிற சந்தேகம் வரும். அதனால் நான் எங்களையெல்லாம் வந்து பத்திரிக்கை கொடுத்தா என்ன சொல்லுவாங்கன்னு, சார் அன்றைக்கி எனக்கு கல்யாணம் ஆகுது, அந்த பக்கம் வந்துடாதீங்க சாப்பிட்டு போவாங்க. மற்றவங்களாம் அழைக்கிறதுக்கு கூப்பிடுவாங்க, எங்களை வராதுன்னு சொல்கிறதுக்கு கூப்பிடுவாங்க.
சார்
இப்போ இப்போ அதாவது மருத்துவத்துறையிலே நாங்கள் பட்டியலில் ஒதுக்கப்பட்டவங்க. நான் எங்கேயும் போய் என் பேஷண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணுவேன். ஹலோ எப்படி இருக்கேன்னு கேட்டாக்க, இந்த டாக்டர் ஏ என்ன ஒரு மாதிரி ஆளை இவர் இவரை பார்த்துக்க முடிஞ்சு போச்சு, கதையே முடிஞ்சுது.
அவர் தான் அவரோட லைஃப் இல்ல சார்.
ஒரு பத்திரிக்கை என்னை வந்து மிரட்டுச்சு. அவர் பெரிய அரசியல் செல்வாக்கு மிகுந்தவர்களால் நடத்தப்பட்ட ஒரு தினசரி பத்திரிகை என்னை பற்றி தாறுமாறாக எழுதி, அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஒரு வடநாட்டுக்காரனோட எனக்கு மோதல் ஏற்பட்டுச்சு. அந்த வடநாட்டு சேட்டுக்கு இவங்க அவன் சொன்ன உடனே எனக்கு எகேன்ஸ்டாக, நான் அப்போ வந்து டெல்லியில் இருக்கேன். அண்ணன் மகன் ஃபோன் போட்டான், இன்றைக்கி நீ வந்து ஹீரோ ஆகிட்ட அப்படின்னா. என்னடான்னு, செய்தித்தாளில் நீ தான் ஹெட்லைன்ஸு. அப்போ எங்கள் அண்ணன் வந்து சபாநாயகராக இருக்கார்.
ம்.
சபாநாயகரின் தம்பியால் என் உயிருக்கு ஆபத்துன்னு ஹெட்லைன்ஸு. ஒரு வடநாட்டு தொழிலதிபர் பரபரப்பு புகார் அப்படின்னு போட்டு ஹெட்லைன்ஸ்.
அச்சச்சோ!
சரி பார்த்துக்கலான்னு விட்டுட்டு நான் வந்த ஊருக்கு வந்தேன். வந்த உடனே எங்கள் அண்ணன் போய் அவரை பார்த்துட்டு வந்துடுறான்னாரு. போனேன்.
என்ன சார் இப்படி எழுதியிருக்கீங்களாமேன்னாரு. ஆமாம், கொடுத்தாங்க, புகார் கொடுத்தாங்க, நீங்கள் தான் பதில் சொல்லணும். இல்லை, நான் ஒரு இது ஒரு செய்தி ஒன்று போடலான் இருக்கேன். அப்படி என்னன்னு, இந்த செய்தியை வெளியிட்ட ஆசிரியர் அடிக்கடி என்னிடம் வைத்தியத்துக்கு வருபவர்னு நான் சொல்லலான் இருக்கேன், உங்கள் ஒய்ஃபுக்கிட்ட போய் சொல்லலான் இருக்கேன். நான் பண்ணது தப்பு சார், என்னை மன்னிச்சிருங்க. வீட்டுக்கு போக மாட்டேன், உன் வீட்டுக்கு போக மாட்டேன், ஜாக்கிரதை. மரியாதை இது பண்ணிட்டாங்க, அதை வித்ரா பண்ணிட்டாங்க, அவ்வளோதான்.
சார்.
ஒரு நிமிஷத்தில் குடும்பத்துக்கு எடுத்துகிட்டு போயிடலாமா? இவர் அவங்க ஹஸ்பண்டு அடிக்கடி என்கிட்ட வருவார் அப்படின்ட்டு போயிட்டா முடிஞ்சு போச்சு. அவங்க அதை கந்தல். ஹார்ட்டு டிசீஸ் பார்க்குறவனையும் நியூரோ டிசீஸ் பார்க்குறவனையும் பயப்பட மாட்டான். என்ன பார்க்குறவனு இன்னொரு ஆள் யாருனாக்கா மனநோய் மருத்துவர்கள் இருக்காங்களே, ரொம்ப நாளாக மென்டலாக இருந்தார், இவரே கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அவங்க கதை முடிஞ்சது.
போதுமே சார்.
நாங்கள் ரெண்டு பேரும் ஆபத்தானவர்கள்.
ம்.
சைக்காட்ரிஸ்ட்டும் சரி, வெனீரியாலஜிஸ்ட்டும் சரி, ஐடென்டிஃபை பண்ணி சொன்னோம்னா அவன் குடும்பம் காலி. அதனால தான் எங்களை வந்து பட்டியலிடணும்னு சொல்லி எங்களை யாரும் சேர்த்த மாட்டாங்க. அது மாதிரி ஆட்கள் நாங்கள். அதனால் இது என்ன சொல்கிறேன்னா, ஐசன் போன்ற ஒரு பெரிய உலகமகா இவங்க நிபுணர்கள்னு பேர் எடுத்தவங்களாலே கூட இதை வந்து இது பண்ண முடியல
என்னன்றதை கண்டுபிடிக்க முடியல சார்.
முடியல
அந்த மனநோய் அந்த அளவுக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு கூட இருக்கிறவங்க ஏதாவது ஒரு தாக்கத்தை கிரியேட் பண்ணுவாங்களா சார்? எதான் இன்னைக்கு ஒரு நியூஸ் எடுத்ததுனால தான் சார் நான் இந்த டாபிக் எடுக்கிறேன். ஆக்சுவலி ஒரு பையன் வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன், ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அந்த மாதிரியான இருக்கிற பையனுக்கு அவன் வந்து கம்ப்ளீட்டாக பொண்ணாக மாற வேணாம், ஆனால் பொண்ணு போடுற ட்ரெஸ்ஸு, பொண்ணு போடுற ஆக்சசரிஸ்லாம் போட்டு பார்க்கணுன்ற அந்த ஆசை, இதெல்லாம் கூட ஒன் ஆஃப் the ஒரு மென்டல் இது ஒரு ஒரு சைக்கா சார்.
டிரான்ஸ்ஜெண்டர் டிரான்ஸ்ஜெண்டர் பிறந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு பெண்ணாட்டம் தானே. ஆனால் காலப்போக்கில் அவன் வந்து பெண்ணாகவே மாறிடுவான்.
மாற வேணாம், ஆனால் எனக்கு இது பண்ணிக்கணுன்ற ஆசை இருக்கு, அந்த மாதிரி இருந்தால் கூட
இது இப்படி தான் ஆரம்பிக்கும். முதல்ல உடையில் ஆரம்பிப்பாங்க. அதை அதை போட்டு போட்டு பழகி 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 தன்னை பெண்ணாகவே உருவப்படுத்திக்குவாங்க. என்னுடைய கல்லூரியில் ரெண்டு மாணவர்கள் அது மாதிரி ஆனாங்க. அவங்க ரெண்டு பேரும் முடிச்சுட்டாங்க. ஓல்டு பாய்ஸ் டே இது பண்ணும்போது அவங்க ரெண்டு பேரும் பெண் உடையில் வந்தாங்க. கல்லூரியில் நடன போட்டியிலாம் அவங்க தான் கலந்துக்குவாங்க, பெண்ணாக வந்து ஆடுவாங்க.
அவங்களுக்கு அவங்களுக்கு எப்படி சார் இந்த இந்த
ஆரம்பத்தில் வந்து அவன் என்கிட்ட நிறையா கேட்டான், சார் இப்படிலாம் இருக்கிறோம், அந்த ரெண்டு பேரும் வந்து பேசுவாங்க, பாருங்கப்பா இது நீ தான் மாற்றிக்கணும் நீ தான் மாற்றிக்கணும்.
ம்
நான் சொன்னேன் எங்ககிட்ட வைத்தியம் இல்லை அப்படின்னா. அவங்க நாட்டு வைத்தியம் கிட்ட வைத்தியம் அவங்க குடும்பமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க.
கவுன்சிலிங் கொடுத்தா கூட அவங்களுக்கு சரியாகும்.
கடைசியில் பசங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. பட் என்ஜினியராக மாதிரி இன்றைக்கி நல்லா பிரமாதமாக போயிட்டுருக்காங்க.
ஓகே,
இது அவங்களுடைய இந்த நடத்த நடவடிக்கை வந்து அவங்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கலை, வரும் பொருளாதாரத்தை பாதிக்கலை, நல்லாவே இருக்கிறாங்க.
சூப்பர் சார்.
ஆனால் அவங்க வந்து அன்றைக்கி வர்றாங்க, ஒருத்தன் வந்து ஆங்கிலோ இண்டியன் மாதிரி கவுனெல்லாம் போட்டுக்கிட்டு வந்துட்டான், இன்னொருத்தன் வந்து அருமையாக புடவை கட்டிட்டு வந்து நிற்கிறான். வந்தவொடனே அவனுங்க அங்கே இருந்துக்கிட்டு அவங்க வேறு டிபார்ட்மெண்ட்டு, அவங்க வந்து முதல்ல என் காலில் விழுந்தா கும்பிடு இது பண்ணாங்க.
ம்.
அப்புறம் மேடையில் பேசும்போது மருத்துவரையா எங்களுக்காக இதெல்லாம் பண்ணார், ஆனால் அவர் அவர் தான் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்தார், பரவாயில்ல பார்த்துக்கலான்னு சொன்னார். அவர் இது கொடுத்த தைரியத்தால் தான் நாங்கள் சமூகத்தில் இருக்கிறோம்னு சொல்லி எனக்கு thank பண்ணிட்டு போனாங்க. அதெல்லாம் இது காலாகாலமாக நடக்குது. இதுக்கான காரணங்கள் நம்மளால் இன்னைக்கு ஒரு புரியாத ஒரு புதிர், புரியாத.
புரிஞ்சுக்க முடியும். அது வந்து ஒரு புரிதல்.
இதில் இன்னொன்று என்னன்னா, இந்த மாதிரி பிஹேவியர் மனித இனத்தில் மாத்திரம்தான் இருக்குது. ஒரு மாடு வந்து தன்னை வந்து காளை மாடாக நினச்சிக்காது, ஒரு காளை மாடு வந்து தன்னை வந்து பசு மாடாக நினச்சிக்காது, ஒரு ஒரு சேவல் வந்து தன்னை வந்து பொட்டக்கோழியாக நினச்சிக்காது. மனித இனத்தில் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, சிந்திக்க தெரிந்த மனிதனுக்கு மாத்திரம் வர்ற பிரச்சனை.
ஓகே. இது வந்து காலப்போக்குல எப்படி இந்த மாதிரியான ஒரு இது இருக்குன்றது.
சொல்ல முடியாது, எப்படி போகும் தெரியாது. ஆனால் இதை ரொம்ப நாளைக்கு போகாது, ரொம்ப நாளைக்கு போகாது. இன்றைக்கி நமக்கு அடுத்த ஆபத்தெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. ரோபோட்டிக்ஸில் வந்து செஞ்சுட்டாங்க, அழகான பெண்களை எல்லாம் செஞ்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா சார்.
அதெல்லாம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல.